Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல விஷ ஜந்து வந்து வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்கு. வேற யாருங்க, இந்த ஆயா மாயா தான். அதாவது கமலை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல சரி இந்த நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம், உங்க சக போட்டியாளர்கள் கிட்ட இருக்கிற யூனிக் செல்லிங் பாயிண்ட் என்ன அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதாவது கிட்டத்தட்ட தனித்தன்மை என்ன அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. இதுக்கு தினேஷை பொறுத்தளவுல விசித்ரா வந்து ஒரு கெத்தா இருப்பாங்க, அதுதான் அவங்களோட யூஎஸ்பி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மாமா மாயா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, விஷ்ணு வந்து எல்லாரையும் தேவைக்காக யூஸ் பண்ணிப்பாரு, அதுதான் அவர்கிட்ட இருக்கிற யூஎஸ்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. இந்த மாமாவை பொறுத்தளவுல இப்படிலாம் பேசலாமா? இந்த ஆயா தான் எல்லாரையும் தேவைக்கு பயன்படுத்தி டிஷ்யூவை கசக்கி தூர போடுற மாதிரி தூர போட்டிருக்கா. இவெல்லாம் மத்தவங்களை குறை சொல்றதுக்கு எந்த தகுதியுமே இவளுக்கெல்லாம் கிடையாது. இந்த மாமா மாயாவை பொறுத்தளவுல விஷ்ணுவை குறை சொல்லிட்டு இருக்கா. உண்மையாவே விஷ்ணுவை பார்க்கும்போது ரொம்பவே பரிதாபமா இருக்கு அப்படின்னே சொல்லாங்க. விஷ்ணுவுமே மாயாவால பலியாடாக்கப்பட்ட ஒரு நபர் தான். மாயா பேச்ச கேட்டு பல விஷயங்கள்ல தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுருக்காரு, தேவையில்லாம சண்டை போட்டிருக்காரு. இப்படி அவருமே மாயாவுக்கு பலியாடான ஒரு போட்டியாளர் தான். ஆனா அவரை பொறுத்தளவுல வாரம் வாரம் மாயாவோட சொம்பு தூக்கி கமல் வந்து வார வாரம் தூக்கி போட்டு விஷ்ணுவை தான் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. நேத்து கூட விஷ்ணுவை பல இடங்கள்ல அசிங்கப்படுத்திருப்பாரு. இன்னைக்குமே மாயா வந்து விஷ்ணுவை குறை சொல்ற நேரங்கள்ல கமலுக்கு பல் எல்லாமே பளிச்சுன்னு தெரியுது. அது எப்படி சார் மாயா பேசும்போது மட்டும் உங்க முகத்துல அப்படியே புன்சிரிப்பு வருது? அதே மாதிரியே மாயாவை நேத்து விசித்ரா பாராட்டி பேசுற நேரங்கள்ல கமலை பார்க்கணுமே, அப்படியே சிரிப்புல விழுந்துடுறாரு. அப்படி என்னதான் உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்குது அப்படிங்கறது எங்களுக்கு தெரியல. சரி, அடுத்ததா விஷ்ணு. விஷ்ணுவை பொறுத்தளவுல அர்ச்சனாவை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ச்சனா கிட்ட இருக்கிற குழந்தைத்தனம் தான் இந்த இடத்துல அவங்களுக்கு ரொம்பவே பயன்பட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா விசித்ரா. விசித்ராவை பொறுத்தளவுல 200% மாயாவோட என்டர்டைன்மெண்ட் தான் மாயா கிட்ட இருக்கிற தனித்தன்மை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா அவ என்னமா என்டர்டைன்மெண்ட் பண்ணா, அவ பண்றது எல்லாமே கிரிஞ்சா தான் இருக்குது. ஒரு டாஸ்க்ல டான்ஸ் ஆட சொன்னா உண்மையாவே அந்த டான்ஸை யாரு ஆடி இருப்பாங்களோ அவங்களே தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி அந்த பாட்டையே கேவலப்படுத்தி ஆடினா இவ என்ன என்டர்டைன்மெண்ட் பண்ணா அப்படிங்கறது எங்களுக்கு தெரியல. அவளை பொறுத்தளவுல மாமா வேலை பாக்குறது, அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறது, அடுத்தவங்களை கேவலப்படுத்துறது, அடுத்தவங்களை துன்புறுத்தி காயப்படுத்தி அவங்கள அள வச்சு ஆனந்தப்படுறது, இப்படிப்பட்ட கேவலமான வேலைகள் தானே பண்ணிருக்கா. அவ அப்படி என்ன என்டர்டைன்மெண்ட் பண்ணா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விசித்ரா வெளியேற்றப்படுறாங்க. வெளியேற்றப்படுறாங்க அப்படின்னு சொல்றதை விட மாயாவுக்காக பலியாடாக்கப்படுறாங்க அப்படிங்கறதுதான் உண்மை. அதாவது கமலா இருக்கட்டும், மாமா டிவியா இருக்கட்டும், மாயாவுக்கு எப்படியாவது டைட்டில் கொடுத்துடணும் அப்படிங்கறதுக்காக ரொம்பவே முட்டு கொடுக்கறானுங்க, சொம்பு தூக்குறானுங்க. எவ்வளவு கேவலமா இறங்கி வேலை பார்க்க முடியுமோ அவ்வளவு கேவலமா இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல மக்கள் ஜெயிக்க போறாங்களா, கார்பரேட் ஜெயிக்க போறாங்களா அப்படிங்கறத பொறுத்து இருந்தா பார்க்கணும். கார்பரேட் ஜெயிக்கிறது அப்படின்னா மாயாவுக்கு டைட்டில் வின்னர் பட்டம் போறது. அதே நேரத்துல மக்கள் ஜெயிக்கிறது அப்படின்னா இவ்வளவு கேவலமான போட்டியாளர்கள் கையில டிராபி போக கூடாது, அந்த ஒரு காரணத்துக்காக அர்ச்சனா ஜெயிச்சா பரவாயில்ல அப்படிங்கறதா மக்களோட எண்ணமா இருக்குது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறது கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.